நண்பர்கள் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த டெல்லி குண்டுவெடிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ்க்கும் வந்துட்டு மிகப்பெரிய பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டுபிடிப்பு வந்திருக்கு. இந்த பங்களாதேஷ் பாகிஸ்தானுடைய நெக்ஸஸ் எப்படி இதில் வேலை செஞ்சுருக்காங்க அப்படின்றத ஃபுல் வீடியோவில் போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். சரி, டெல்லியில் நடந்த இந்த குண்டுவெடிப்பில் ஒரு பயங்கரமான சதி வந்து வெளிச்சத்துக்கு வந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதில் பாகிஸ்தான் மட்டும் இல்லாமல் நம்ம பக்கத்தில் இருக்கிற நாடான பங்களாதேஷுக்கும் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய கனெக்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஈஸ்ட் சைட்லேருந்து வந்த எதிரி அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, பாகிஸ்தான் ஆர்மியோட இந்த அசிம் முனீர் வந்துட்டு ஒரு டைம்ல வந்து பேசும்பொழுது அடுத்த தாக்குதல் வந்து ரொம்ப ஆபத்தானதா இருக்கும், இந்தியாவினுடைய கிழக்கு பகுதியிலிருந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு மிரட்டலை விட்டாப்ல. அதுக்கு காரணம் வந்து இப்பதான் நமக்கு தெளிவா தெரியுது அப்படின்னு பார்க்குறோம். பங்களாதேஷ் வந்து பாத்தீங்கன்னா மறைமுகமா பாகிஸ்தானுக்கு ஒரு பேஸ் மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதாவது அரசு அதிகாரிகளுடைய கூட்டணி இருந்திருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதாவது நம்ம உளவுத்துறை வந்து தீவிரமா விசாரிச்ச போது தான் இந்த சதி வேலை வந்து சிக்கியிருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். டெல்லியில குண்டு வெடிச்ச பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கும் பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய தீவிரவாதிகளும் சேர்ந்து ஒரு கோஆர்டினேட்டா ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அதோட பெரிய ஷாக் என்ன அப்படின்னா, இந்த தாக்குதலுக்கு முன்னாடி நடந்த முக்கியமான மீட்டிங்ல பங்களாதேஷோட ஹோம் செக்ரட்டரி மாதிரி ஒரு பெரிய கவர்மெண்ட் ஆபீசர் எல்லாம் வந்துட்டு இந்த மீட்டிங்ல கலந்துட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது பாகிஸ்தானும் பங்களாதேஷும் சேர்ந்து பெரிய டீலை வந்து பேசியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லக்ஷரோட தளபதி போட்ட ஒரு பிளான், அதாவது இந்த எல்இடின்னு சொல்லக்கூடிய அதோட கமாண்டர் ஒருத்தர் பிளான் இதில் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்றோம். அதாவது லஷ்கர் தொய்பாவோட இந்த அமைப்பு இருக்கு இல்லையா, தீவிரவாத அமைப்பு, அதோட தளபதியான சைபுல்லா சைஃப் அப்படின்றவன் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த ஹபீஸ் சயீத்தோட ஒரு ரைட் ஹேண்ட் அப்படின்னு சொல்றாங்க. இவன் வந்து இந்த குண்டு வெடிப்புல சில நாளுக்கு முன்னாடி தான் வந்து பாத்தீங்கன்னா பங்களாதேஷ்ல நடந்த ஒரு சீக்ரெட் மீட்டிங்ல வீடியோ கால்ல பேசியிருக்கான் அப்படின்னு நம்ம பாக்குறோம். அந்த மீட்டிங்ல யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹிஸ்புத் தரிக் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது ஹிஸ்புத் தரிக் லக்ஷர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹெச்யூடி, இது வந்து பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய ஒரு தீவிரவாத அமைப்பு. அது போக அன்சருல்லா பங்களா டீம் அப்படின்னு, அதாவது ஏபிடி அப்படின்னு சொல்லக்கூடிய இன் மற்றொரு தீவிரவாத அமைப்பு. இது மாதிரியான தீவிரவாத அமைப்புகளுடைய தலைவர்கள் வந்து இதுல கலந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி, பங்களாதேஷோட உள்துறை செயலாளர் அப்புறம் டாக்காவோட மாநகராட்சி கமிஷனர் இவங்களும் வந்து இந்த தீவிரவாதிகள் கூடவும் வந்துட்டு ஒரு கோஆர்டினேட்டரா ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ஒரு தாக்குதலை பிளான் பண்ணும் போது ஒரு நாட்டோட உள்துறை செயலாளரோ இல்ல தீவிரவாதிங்க கூட இருக்கிறதுன்னா இது எவ்வளவு பெரிய ஆபத்தான விஷயம்னு பாருங்க. அதாவது இன்னொரு நாட்டு மேல தாக்குதல் நடத்துறதுக்காக ஒரு கவர்மெண்ட் அபிஷியல்ஸே வந்து தீவிரவாதிங்க கூட உட்காந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாக்குறோம். சரி, எல்லை தாண்டி வந்த ஒரு எக்ஸ்பர்ட் இது யாரு அப்படின்னு பார்க்கலாம். அதாவது டாக்காவில் மீட்டிங் முடிஞ்சதும் பங்களாதேஷோட வெடிபொருள் எக்ஸ்பர்ட் ஒருத்தன் வந்து பாத்தீங்கன்னா அவன் பேர் வந்து சுமன் அகமது அப்படின்னு சொல்றாங்க. இந்த சுமன் அகமது வந்து பாத்தீங்கன்னா முர்ஷிதாபாத் பார்டர் வழியா நம்ம இந்தியாவுக்குள்ள வந்து வந்திருக்கான் அப்படின்னு சொல்றோம். இவன் வந்து பாத்தீங்கன்னா தீவிரவாதிகளோட ஒரு சீக்ரெட் வீட்டில் ஏற்கனவே அவங்க தங்கியிருந்தாங்களே அங்க அவங்க கூட தங்கி இருந்திருக்கான். அது மட்டும் இல்லாம வெடிபொருட்களையும் வந்துட்டு அவன் வந்து கொண்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. சரி, பாகிஸ்தானோட இந்த ஆர்மி ஸ்போக்ஸ் பர்சன் வந்து அடுத்த அட்டாக்கு கிழக்குல இருந்து வருது அப்படின்னு சொன்னதுக்கு இந்த பங்களாதேஷோட பேக்கிங் தான் காரணம் அப்படின்றது இப்போ நமக்கு கன்ஃபார்மே ஆயிருக்கு. இப்போ இந்தியா என்ன பண்ணணும் அப்படின்னா வெறும் பாகிஸ்தானை மட்டும் டார்கெட் பண்ணாம பங்களாதேஷ்ல இருக்கிற தீவிரவாதிகளுடைய அட்டகாசத்தையும் நம்ம ஒழிக்கணும் அப்படின்னு பாக்குறோம். அதனால தான் இந்திய அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா பங்களாதேஷ் பார்டர் பக்கத்துல இருக்கிற சிலிகுரி தாழ்வாரத்தம், அதாவது இந்த சிலிகுரி காரிடர்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஏரியாவில் மூணு ஆர்மி கேரிசன்ஸ், அதாவது ராணுவ முகாம்களை வந்துட்டு அமைச்சிருக்கு அப்படின்னு சொல்றோம். இந்த ரெண்டு நாட்டோட தீவிரவாதிகளோட மெர்ஜர் அப்புறம் இந்த ஆக்ஷன் டீலை வந்துட்டு பிரேக் பண்ணி மொத்தமா கிளீன் பண்ண வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு நம்ம பாக்குறோம். இதுக்கிடையில வங்காளதேசத்துடைய முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா டாக்காவில இருந்து வெளியே வந்த பிறகு முதல் முறையா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மீட்டிங் ஒன்று என்டிடிவிக்கு கொடுத்துருக்காங்க. அதுல அவங்க பேசும்பொழுது அவங்க எப்படி ஆட்சியை விட்டு வெளியேறினாங்க அப்படின்ற டீட்டெயில் ஃபுல்லா கொடுத்தாங்க. இப்போ ஆட்சிக்கு இருக்கிற இந்த முகமது யூனுஸ் பத்தியும் அவங்க வந்துட்டு என்ன நினைக்கிறாங்கன்றத ரொம்ப தெளிவா சொன்னாங்க. முதல்ல அவங்க சொன்னது என்னன்னா, இது வந்து ஒரு சீர்திருத்தமே இல்லை, இது ஒரு சதி அப்படின்றாங்க. அதாவது அவங்க அந்த கூப்பு தான் அவங்க சொல்றாங்க. அதாவது என்ன அப்படின்னா, இது வந்து சிவில் சர்வீஸ் வேலைக்காக கோட்டா போராட்டமா வந்துட்டு ஆரம்பிச்சாலும் கடைசியில அது வந்து ஒரு திட்டமிட்ட சதி தான் அப்படின்னு வந்துட்டு அவங்க சொல்றாங்க. அதாவது அவங்க ஆட்சியை பிடிக்கணும், அவங்களை வந்துட்டு மாத்தணும் அப்படின்றதுக்காக திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு சதின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. இப்போ யூனிஸ் வந்துட்டு ஆட்சிக்கு அடியில வந்துட்டு தீவிரவாத குழுக்களோட ஆதிக்கம் ரொம்ப அதிகமாயிடுச்சு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இது உண்மையும் கூட. ஒரு பயங்கரமான வார்னிங் வந்துட்டு பாத்தீங்கன்னா இதுல இருந்து நமக்கு தெரியுது. என்ன அப்படின்னு பார்க்கணும்னா, ஒரு தீவிரவாதி தான் வந்து பாத்தீங்கன்னா நாட்டையே வந்துட்டு இப்போ ஆட்டி அமைக்கிறான் அப்படின்ற மாதிரி நம்ம அங்க பாக்குறோம். முழுக்க முழுக்க பங்களாதேஷ் யூனிஸ் வந்துட்டு ஆட்சிக்கு வந்த உடனே என்ன செஞ்சாரு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, அவர் வந்து முதல் முறையா என்ன பண்ணாரு அப்படின்னா, கடந்த சம்மர்ல நடந்த வன்முறையை காரணமானவங்களை யாரையுமே வந்து அவரு விசாரிக்கவும் இல்லை, அவங்க எல்லாரையும் வந்துட்டு பாத்தீங்கன்னா வெளியவும் விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சட்ட பாதுகாப்பும் வேற வந்தாலும் வந்து கொடுத்தாரு அப்படின்னு சொல்றாங்க. இதுல இருந்தே தெரியுது யூனிஸ் வந்துட்டு ஒரு சும்மா முகமுடி போட்ட ஒரு ஆள் தான் அப்படின்ற மாதிரி. இவருக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா தீவிரவாத குழுக்கள் தான் அந்த அரசாங்கத்தை நடத்துது அப்படின்ற மாதிரி ஹசீனா வந்துட்டு வெளிப்படையா குற்றம் சாட்டிருக்காங்க. அவங்க வந்து ஹிஸ்புத் தரிக் அப்படின்ற மாதிரியான தீவிரவாதி அமைப்புகளோட பேரை சொல்லி அவங்க தான் இப்போ ஆட்சியை ஆட்டி படைக்கிறாங்க அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதனாலதான் ஒரு தீவிரவாதியா வந்துட்டு நாட்டை ஆளும்பொழுது என்ன பண்ண முடியும், இன்னொரு தீவிரவாதிக்கு சப்போர்ட் பண்றாங்க. அதுதான் இந்த பாகிஸ்தான் அப்படின்னு நம்ம பாக்குறோம். அதாவது அவங்க சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னோட ஆட்சியை வந்துட்டு காப்பாத்த மேற்கு நாடுகள், அதாவது வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எதுவுமே வந்து தலையிடல. ஆனா இப்போ யூனிஸை வந்துட்டு அவங்க ஆதரிச்சதுக்கான விளைவை வந்து எதிர்நோக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதையும் அவங்க பாக்குறாங்க. ஆனா அவங்க வந்து இந்தியா பத்தி பேசும்போது இந்தியா தான் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப உதவி பண்ணாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நெகிழ்ச்சியான பதிலையும் அவங்க கொடுத்தாங்கன்னு சொல்லப்படுது. இந்தியா வந்து தனக்கு வந்து ஒரு அடைக்கலம் கொடுத்து ஒரு பொறுமையா இருக்கு அப்படின்ற மாதிரியும் வந்துட்டு இந்தியா பத்தி அவங்க பெருமையா பேசினாங்க. ஆனா அவங்க இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, வங்கதேச மக்களுக்கு இந்தியா தொடர்ந்து ஆதரவு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. யூனிஸோட இடைக்கால அரசாங்கத்தோட பேச்சை வந்து கேட்டு மக்கள் மேல கோவப்படக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க தெளிவா சொல்லியிருக்காங்க. வங்கதேச மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவை வந்து வெறுக்கல, அவங்களுக்கு தங்களோட தலைவரை தேர்ந்தெடுக்க ஒரு வாய்ப்பு வேணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா இந்தியா வந்து சப்போர்ட்டும் பண்றாங்க. ஏன்னா இந்தியா தான் அவங்களுக்கு வந்துட்டு ஒரு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்துன்ற மாதிரி பண்றாங்க. இப்போ வந்து அங்க ஆட்சியில் இருக்கிறது முழுக்க முழுக்க கவர்மெண்ட்டை பிடிச்சி வச்சுக்கிறது ஒரு தீவிரவாத அமைப்புன்றதுனால ராணுவமே வந்து அவங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்கு அப்படின்றத வந்து நம்ம பார்க்கிறோம். யூனிஸ் அரசாங்கத்து மேல தொடர்ந்து வந்து ஒரு அழுத்தத்தை கொடுத்து சுதந்திர தேர்தலை வந்து நடத்துறதுக்கு வைக்கணும் அப்படின்ற மாதிரி இவங்க கோரிக்கையும் வச்சிருக்காங்க. சீனா பத்தி பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, சீனா வந்து எங்களுக்கு ஒரு வர்த்தக பார்ட்னர் மட்டும்தான், ஆனா வந்து இந்தியா தான் எங்களுடைய உண்மையான நண்பன் அப்படின்ற மாதிரி அவங்க தெளிவா சொன்னாங்க. வேற வழி கிடையாது, அவங்க இப்ப இங்க வந்துட்டாங்க, அதனால அவங்க அப்படி சொல்றாங்க. அந்த நாட்டுல இருக்கும்போது சீனா கூட சில ஒப்பந்தங்கள்லாம் போட்டாங்க. பட் ஹசீனா இருக்கும்போது கண்டிப்பா வந்துட்டு பங்களாதேஷ் நமக்கு ஒரு நட்பு நாடாக தான் இருந்துச்சு. எந்த ஒரு பெரிய சதியும் வந்து இந்தியாவுக்கு அகேன்ஸ்டா அங்கேருந்து நடக்காத ஒரு சுச்சுவேஷன் தான் இருந்துச்சு. அவங்க இன்னொன்னு சொல்றாங்கன்னா, அவங்க உயிர் பேச்சு வந்ததே வந்து ஒரு பெரிய விஷயம் தான் சொல்றாங்க. நாட்டை விட்டு ஏன் வெளியேறின அப்படின்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, எனக்கு வந்து உயிரே வந்து போயிடுற ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு. இந்த கலவரக்காரர்கள் வந்துட்டு பாத்தீங்கன்னா என்ன சார்ந்தவங்களும் சரி என்னையும் சரி கொல்லும் அளவுக்கு வந்து துணிஞ்சிட்டாங்க, அதனால வேற வழி இல்லாம நான் நாட்டை விட்டு வெளியேறிட்டேன் அப்படின்னு சொல்றோம். சரி, இந்த ஷேக் ஹசீனா இருக்கும்போது என்ன நடந்துச்சு, இப்போ பங்களாதேஷ்ல என்ன மாதிரியான ஒரு கேவலமான பிசினஸ் நடக்குது அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஒரு சின்ன எக்கனாமிக் ஸ்டேட்டஸை வந்து நான் பார்க்கலாம். சரி, இப்போ வந்து ஒரு என்ன ஆஸ்பெக்ட்னு பார்ப்போம். அதாவது ஜிடிபி மொத்த உள்நாட்டு வளர்ச்சியோட விகிதம் என்னவா இருந்துச்சுன்னு பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நிதியாண்டுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட உச்சக்கட்டத்தில் இருந்தது ஜிடிபி, அதாவது seven point eight eight percent வந்துட்டு growth இருந்ததுன்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதாவது இப்போ கரண்ட் ட்ரெண்ட் என்னவா இருக்குன்னா த்ரீ பாயிண்ட் நைன் செவனா வந்து குறைஞ்சிருக்கலாம் சொல்லுவாங்க. இங்க பாருங்க, கிட்டத்தட்ட செவன் பாயிண்ட் எயிட் எயிட்ல இருந்து த்ரீ பாயிண்ட் நைன் செவன் ஃபோர்னே கூட வச்சுக்குவோம். ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஃபோர் பாயிண்ட்ஸ் வந்துட்டு போயிடுச்சு இங்க ஜிடிபிலே. ஏதாவது என்ன சொல்றோம்னா, அந்த ஹசீனா ஆட்சின்னு வந்து கடைசி வருடங்களில் வந்துட்டு ஏற்கனவே வளர்ச்சி வேகம் குறைய தொடங்கிச்சு அப்படின்னு பண்றாங்க. ஏன்னா அப்பவே வந்து குழப்பம் வந்து அரசியல் அதிகமானதுனால அவங்களால பெருசா கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது பாத்தீங்கன்னா பொருளாதாரத்தினுடைய மொத்த மதிப்பு, அதாவது ஜிடிபியோட வேல்யூ பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர்ல சுமார் வந்து நானூத்தி ஐம்பது பில்லியன் அமெரிக்க டாலரா வந்து இருந்திருக்கு. ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி கண்ட ஒரு நாடு அது ரீசெண்ட் டேஸ்ல. ஜிடிபி அதே அளவு தொடர்ந்தாலும் வளர்ச்சி விகிதம் குறையதுனால அதன் விரிவாக்கம், அதாவது எக்ஸ்பெக்டேஷன் தடைப்பட்டுரும் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது ஜிடிபி வந்து இப்போ மெயின்டைன் ஆகுது, ஆனா இப்போ ஃபர்தர் குரோத் இல்லாதனால அது வந்து குறையறதுக்கோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெண்ட் ஆகிறதுக்கோ வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது உலகத்தினுடைய முப்பத்தஞ்சாவது பெரிய பொருளாதார நாடா இருந்துச்சு அப்படின்னு சொல்றோம் ஷேக் ஹசீனா பேர்ல. வருமானம், அதாவது தனிநபருடைய வருமானம் பர் கேபிட்டா இன்கம் பார்க்கும்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர்ல சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தோரு அமெரிக்க டாலரா இருந்தது பர் கேபிட்டா இன்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து ரெண்டாயிரத்தி நூத்தி நாற்பது வரை உயரும் என நீண்ட கால கணிப்புல இருந்துச்சு. ஆனா இப்போதைய நிலைமை வந்து கேள்விக்குறியா இருக்கு அப்படின்னு சொல்றோம். ஏன்னா இது வந்து ஒரு ப்ரிடிக்ஷன் தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எவ்வளவு இருக்கும்னு சொல்லிட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கணக்குப்படி வச்சது. இப்ப நிலைமை தலைகீழ மாறதுனால கண்டிப்பா இந்த ஒரு ப்ரிடிக்ஷன் வந்து சாத்தியமாகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது அந்த நாட்டோட இன்ஃபிளேஷன். இன்ஃபிளேஷன் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா சுமார் நாலு புள்ளி எண்பத்தி மூணு பர்சன்ட் வந்துட்டு இன்ஃபிளேஷன் இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எட்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் வரை உயர வாய்ப்பு சொல்லப்படுது ஐஎம்எஃப் ஓட இதுபடி. ஸோ நம்மளோட இன்ஃபிளேஷனும் அவங்களும் ஈக்குவல், நம்மளது ஃபைவ் பர்சன்ட் இன்ஃபிளேஷன் இருந்துச்சு. இப்போ அவங்க வந்து ப்ரிடிக்ஷன் என்ன ஆகி போச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எட்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்ஃபிளேஷன் வந்துருச்சு. அதாவது பணவீக்கம் வந்துட்டு ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. காரணம் என்னன்னா ஒரு ஸ்டேபிளான கவர்மெண்ட் கிடையாது, அதனால இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சு. உணவுப் பொருட்களோட விலை வந்துட்டு இதனால அப்வியஸா ஏறத்தான் செய்யும், மக்கள் கடுமையான வந்து ஒரு சிரமத்துக்கு சந்திச்சு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது ஏழ்மை நிலை, அதாவது எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டியை பொறுத்த வரைக்கும் இதுல வந்து சமீபத்தில் துல்லியமான ஒரு இது கிடையாது. ஆனா ஒரு ஒரு பார்ட் ஆஃப் பீப்புள் வந்து பாத்தீங்கன்னா வறுமையில தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது.
ஷேக் ஹசீனா பீரியட்ல இந்த வறுமையிலேருந்து நிறைய பேரை கொண்டு வரதுக்கு அதிக கவனம் செலுத்தினாங்க அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின் ரிசர்வ். ஃபாரின் ரிசர்வ் ரொம்ப முக்கியமான விஷயம் ஒரு நாட்டோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து அந்த நாட்டோட வாங்கும் திறனை வந்துட்டு அதிகப்படுத்தும். மற்ற நாட்டோடைய பணம் வந்து கையிருப்பு எவ்வளோ இருக்குது அப்படின்றத பொறுத்து பார்க்குறோம். இந்த தகவல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா ஏற்றுமதிகள் குறைஞ்சதுனால இறக்குமதி செலவு வந்து அதிகமானதுனால ஃபாரின் கையிருப்பு வந்துட்டு கம்மியாக இருக்குது, அது நெருக்கடி தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா ஒரு பொருளை நம்ம ஃபாரின் விற்கும் போது தான் அவங்க பணத்தை வந்து கொடுப்பாங்க, டாலர்லையோ அல்லது வந்துட்டு யூரோப்பில் சேல் பண்ணோம்னா யூரோலையோ ஏதோ ஒரு கரன்சியில் கிடைக்கும். அப்போ ஃபாரினோட ஃபண்ட் நமக்கு வரும். இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கிறது தெளிவாக இல்லை அப்படின்றதுனால எந்த ஒரு டேட்டாவும் இல்லை. இருபத்தி நாலு மணி நேரம் அவங்க கலவரம் பண்ணிக்கின்னு பிரச்சனை பண்ணிக்கின்னு இந்த மாதிரி ஒரு சண்டை போட்டு உட்காந்தா எங்கே ஃபேக்ட்ரி ரன் ஆகுறது, எங்கே பிசினஸ் ரன் ஆகுது, எப்படி வருமானம் வரும் அப்படின்னு பார்க்கப்படுது. ஒரு ஸ்டேபிளான கவர்மெண்ட் இருந்தால் மட்டும்தான் ஒரு நாடு வந்து வளர்ச்சி பாதையில கொண்டு போக முடியும். எஸ்பெஷலி வந்து கவர்மெண்ட்டாக இருக்கணும். இந்த மாதிரி ஒரு சர்வாதிகாரியாவோ இல்லை ஒரு தீவிரவாதிகள் கையிலையோ வந்து ஒரு நாடு இருந்துச்சுன்னா குட்டி சவரை தான் போகும். அதனுடைய காரணமாக பக்கத்தில் இருக்கிற நாடுகளும் தொல்லை அப்படின்றத நம்ம பார்க்குறோம். பங்களாதேஷோட வீச்சு வந்து நமக்கு தான் மிகப்பெரிய ஒரு தொல்லை. ஏன்னா பாகிஸ்தான்ல ஆல்ரெடி வந்துட்டு அது வீச்சு அடைஞ்சு ஒரு ஆர்மி கையில் அது ஒரு கவர்மெண்ட்டாக இருக்குது, அதனால நமக்கு தொல்லையா இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கமும் ஒரு தொல்லையா பார்க்குறோம். கூடிய சீக்கிரம் பங்களாதேஷ் மக்கள் இதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக அவங்க எது பண்ணாலும் அது அவங்களுக்கு தான் தீங்குன்றது அவங்களுக்கு தெரியல. ஓகே நண்பர்களே, இந்த டெல்லி பிளாஸ்ட்ல பங்களாதேஷுக்கு மிகப்பெரிய ஒரு பங்கு இருக்குது அப்படின்றத வந்து நம்மளுடைய இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் ஃபர்தராக நம்மளுடைய இந்தியன் கவர்மெண்ட் என்ன ஆக்ஷன் எடுக்க போகுதுன்னு தான் நம்ம பார்க்குறோம். கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ஆக்ஷன் இந்த வீக்லையோ இல்லை இந்த அனதர் டென் டேஸில் நடக்கும். ஏன்னா அதுக்கான ப்ரூஃப்லாம் வந்துட்டு கவர்மெண்ட் பயங்கர அக்ரெசிவாக சேகரிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ இன்டகிரேட்டட் குரூப்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பேட்டில் குரூப் வந்துட்டு ரெடியாக தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவலும் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக கூடிய விரைவில் வந்து இந்த நேற்று பிஎம் பேசும்போது கூட ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாரு. யார் யாரெல்லாம் இதுக்கு முக்கிய குற்றவாளியாக இந்த தாக்குதலுக்கு இருந்தாங்களோ அவங்க எல்லாருக்கும் வந்து தக்க பதிலடியும் ஜஸ்டிஃபிகேஷனும் கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக ஒரு பெரிய சம்பவம் பண்ண போகுது இந்தியான்றது மட்டும் நிச்சயம். ஓகே, இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் நான் நம்புறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, வீடியோக்கு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. மேலும் அடுத்த ஒரு நல்ல இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவில் உங்க சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye.